Kadaka raasi நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை. இந்த சூரியன் புதன் ராசியில் இருக்கிறதுனால என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் நேர்மையாக பேசுவீங்க, அறிவுபூர்வமாக பேசுவீங்க. அது எல்லாருக்கும் ஒத்து வராதுங்க. அதனால் இந்த மாதம் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் பதினாறாம் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரிய பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் ஆவணி மாத பிறப்புக்கு அப்புறம் நீங்கள் எப்படி பேசினாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். மாதம் முழுவதும் புதன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வீண் செலவுகளை ஏற்படுத்துவார். அதே சமயம் குருவும் உங்களுக்கு சுப செலவாக ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். சில ரகசிய ஆசைகளை தேர்வு செய்து அதை நடத்தி கொள்வதற்குண்டான யோகத்தை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த வழக்குகள் ஏதாவது, இந்த டைவர்ஸ் கேஸு, கணவன் மனைவி பிரச்சனை, இல்லை பங்காளி சண்டை, இதெல்லாம் கேஸ் நடந்துட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு நீங்கள் புது விதமாக ஏதாவது யோசித்து செயல்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் அட்வைஸ் கேட்டு நடத்துக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்திலும் பதட்டப்படாமல் அவசரப்படாமல் செயல்படணும். நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னா பதறின காரியம் சிதறும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் தாமதம் ஏற்படும். ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு ஒரு கேஸ் நடக்குது, அந்த கேஸில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு, எல்லா ஹியரிங்கும் முடிஞ்சிருச்சு, கோர்ட்டு ஜட்ஜு வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு தரப்போகிறாருன்னா, ஆனால் அது ஏதோ ஒரு ரீசன்னால் அந்த கோர்ட்டு அந்த தீர்ப்பை தள்ளி வைப்பாங்க. It will be withheld for a temporary period. அதை பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரும். இல்லை இந்த க்ஷணம் போயிட்டு நான் ஏதாவது பண்ணுவேன், யார்கிட்டையாவது நான் கேட்பேன், ஜட்ஜியே போய் பார்க்குறேன் அப்படின்னா போனீங்கன்னா தேவையில்லாமல் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அவப்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி காலை ஆறு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வந்து அஷ்டமஸ்தானத்தில் ராகுவோடு சேர்ந்த சந்திரன் உங்களை வந்து நிறைய பொய் சொல்ல வைப்பார். அதாவது கற்பனையை சொல்ல வைப்பார். கற்பனை சக்தி அதிகரிக்கும். கற்பனா சக்தியின் காரணமாக நீங்கள் அதிகமான பொய்களை சொல்லி உங்கள் எதிரிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவீர்கள். ஸோ எதிரிகள் உங்கள் பேரில் வன்மத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக பேசணும், நிதானத்தோடு பேசுறது நல்லது. இரண்டாம் இடத்துல கேது இருக்காரு. இந்த இரண்டாம் இடத்து கேது குடும்பத்தில் உங்களுடைய ஆன்மீக நாட்டத்தை அதிகப்படுத்துவார். குறிப்பாக குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்துவாங்க. இதனால் என்ன பலன் அப்படின்னா, குடும்பத்தை விட்டு வெளியில் போகிறேன், நான் குடும்பத்தில் ச யாரு கூடயும் பேச மாட்டேன், குடும்ப செயல்பாடுகளில் நான் பங்கெடுத்துக்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது இந்த சமயத்தில் மனசில் எப்பெல்லாம் எரிச்சல் தன்மை இருக்கோ, ஒரு சோர்வு இருக்கோ, அந்த சமயத்துக்குன்னா குலதெய்வம் கோயிலை போய் பா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ராசியில் இருக்கிற சூரியன் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு. இந்த ஆகஸ்ட் பதினாறுக்கு மேலே உங்களுடைய வாக்கு சாதுரியம், வாக்கு வன்மையின் காரணமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய சூழ்நிலை அமைந்து கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு தவறான கெட்ட பெயர் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்களெல்லாம் நீங்கள் ஒரு கை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த Kadaka raasi பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு இந்த குரு பயிற்சியிலேருந்து மே மாதத்துலேருந்து நல்லது வரும் நல்லது வரும் நல்லது வரும்ன்ட்டு இழுத்துன்னு இருக்கு. ஆனால் எங்களுக்கு செலவு தான் வந்துட்டு இருக்கு சார் அப்படின்னா, ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறனால விரயத்தை அதிகப்படுத்துவார், சுப விரயத்தை ஏற்படுத்துவார். உங்கள் வீட்டில் வந்து ஒரு வயசுக்கு வரக்கூடிய பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு, பியூபர்ட்டி அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லாமே இந்த ஏன்னா இந்த மாதம் இரண்டாம் இடத்திற்கு சூரியன் போகிறார் பதினாறாம் தேதிக்கு மேலே. குடும்பத்தில் சுப நிகழ்வுகளால் உறவினர்களின் வருகையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல எதிரிகளின் தாக்கம் அதிகரித்தாலும் வாக்குச்சாதுரியத்தை பயன்படுத்தி வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளை அடக்கி ஆளும் சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மூன்றாம் இடத்துல சனியின் பார்வையில் இருக்காரு. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை, வீட்டில் அது ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் அவங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுறேன்னு போயிட்டு ரெண்டு பேர்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கிப்பீங்க. அவங்க சண்டை போட்டு ஓரளவுக்கு சமாதானம் ஆகிற நேரத்தில் போயிட்டு நீங்கள் அட்வைஸ் பண்ணுமே தவிர ஆரம்பத்தில் நீ பேசாம இரு, நீ பேசாம இருன்னு சொன்னீங்கன்னா ரெண்டு பேருமே உங்கள் மேலே பாய்வாங்க. தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கோ, அலுவல் ரீதியாக உங்கள் மேலதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அவங்க தான் உங்ககிட்ட சண்டை போடுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை வாய்ப்பில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, ஏன்னா வக்கரகதியில் இருக்கார் சனி, அதனால் வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை போனால் கவலைப்படாதீங்க. ஒரு ஒரு மாதம் கஷ்டப்பட்டாலும் திருப்பி வேலை கிடைச்சிரும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற வார்த்தை வந்து உங்கள் இண்டஸ்ட்ரியில் உங்கள் பேரை கெடுக்கிற மாதிரி இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க.
முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஆனால் நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா எப்பேற்பட்ட வழக்கிலும் உங்களுக்கு வெற்றி வாகை சூடலாம். அந்த வெற்றி வாகை சூடணும்னா உங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதுவும் மாத பிற்பகுதியில் சூரியன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகும்போது உங்கள் வார்த்தைகளில் உஷ்ணம் தெரிக்கும். நெருப்பை கக்கி பேசுகிற மாதிரி இருக்கும். நெருப்பை கக்குவீங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன ஆகும்னா உங்கள் பேரில் ஒரு பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயம் ஏற்பட்டால் பரவாயில்ல, வன்மம் வராமல் பார்த்துக்கோங்க. எதிரிகளுக்கு நீங்கள் வன்மத்தை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. படிக்கின்ற குழந்தைகள், படிப்பு சம்பந்தமாக முயற்சி எடுப்பவர்களுக்கு இந்த மா இந்த மாதம் கடல் கடந்து படிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடல் கடந்து ஃபாரின் போகிறதுக்கு, ஏன்னா ஐந்தாம் ஐந்தாம் வீட்டு அதிபதி மூணுல சனியின் பார்வையில் இருக்கார், விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார் இருபதாம் தேதி வரைக்கும். ஸோ இருபதாம் தேதிக்குள்ளே ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மருத்துவ ரீதியான தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற மாதம். ஸோ குழந்தை பாக்கியம் இந்த மாதம் பெருசாக சக்ஸஸ் கிடைக்காது. அதனால் இளம் தம்பதிகள் முயற்சி செய்தாலும் எதிர்பார்ப்பை வச்சுக்காதீங்க. ஏமாற்றம் தான் மிஞ்சக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த கடக ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகள் விஷயத்தில் உங்களுடைய பதவி உயர்வை தடுக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போய் டைரெக்டாக கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் சொன்னவேன் ஒன்றுமே சொல்லலப்பா, மேனேஜ்மெண்ட்டில் டிசைட் பண்ணியிருக்காங்க, ஆனால் இந்த ஆள் தான் உள்ளே கோத்து விட்டுருப்பான். நீங்கள் கேட்டு பிரயோஜனம் இல்லை, பேசாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா நல்ல நேரம் வந்ததுன்னா உங்களுக்கு தானாக இடமாற்றம் ஏற்படும், பதவி உயர்வு கிடைக்கும், எதிரிகள் அடங்கி போவார்கள். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த கடகராசிக்குள்ள சுக்கிரன் வராரு இருபதாம் தேதிக்கு மேலே. அதனால் இளம் வயது ஆண் பெண்கள் திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படுவீர்கள். இன்னும் சொல்ல போனால் லவ் அஃபேரில் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு உண்டான நேரம் இருபதாம் தேதிக்கு மேலே வருது. நீங்கள் யார் ஆசைப்பட்டீங்களோ அவங்களே வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்களுடைய காதல் விஷயத்தில் நீங்கள் போய் ப்ரப்போஸ் பண்ண வேண்டாம், அவங்க வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவர்களுடைய பேக்ரவுண்ட் செக் பண்ணிக்கோங்க. அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க சோம்பேறியா, வேலைக்கு போகக்கூடிய நபரா, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்களா, குடும்பத்தை பிரிக்காதவங்களா இருப்பாங்களான்ட்டு இவ்வளவு பேக்ரவுண்ட் செக் செக் பண்ணிக்கோங்க. அவங்க குடும்பத்துக்கிட்ட அவங்க குடும்பத்தை பற்றியும் விசாரிக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னா வாழ்க்கை நிம்மதி இருக்காது. இது ஒரு திருமணம் அப்படிங்கிறது வந்து இரண்டு குடும்பங்களின் சங்கமம். அதனால இரண்டு குடும்பமும் ஒத்து போகிற மாதிரி இருக்கணும். நான் லவ் பண்ணுறேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போகிறோம், அது வாழ்க்கை கிடையாது. ஓடி போனால் அந்த சினிமாவில் காமிக்கிற மாதிரி போனீங்கன்னா நடு ரோட்டில் நிற்கணும். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா உறவுகள் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கணும். ஆனால் இப்போ உங்கள் உறவுகளால் உங்களுக்கு பாதிப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அது நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது கடகராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த சுவாதி நட்சத்திரம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த சுவாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நரசிம்மருக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ணுங்க.
அன்னைக்கு சாயந்தரம் பிரதோஷத்துக்கு அன்னைக்கு சாயந்தரம் அந்த நரசிம்மருக்கு பானக நிவேதனம் செஞ்சு அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படணும். எல்லாத்தையும் நானே குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு சந்தோஷம் கிடையாது, சங்கடம். அதனால் நரசிம்மர் வழிபாடு மட்டுமே உங்கள் எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான ஒரு தடுப்பாக இருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உதவி செய்வார் நரசிம்மர். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhaனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.